அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சங்கையான இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நாற்பெரும் சஹாபாக்களிலே மூன்றாவது சஹாபியாக, நாற்பெரும் ஹலீஃபாக்களில் மூன்றாவது ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் நாம் எல்லாம் ஒன்று கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபித்தோழர்கள் எந்த நல்ல பாதையிலே சென்றார்களோ அந்த பாதையில் செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசுவதாக இருந்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு செய்திகள் ஹலீஃபாக்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் அமைத்திருக்கின்றார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலும் அவர்களின் வாழ்நாளை பற்றி, சாதனைகளை பற்றி, அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற படிப்பனைகளை பற்றி பேசுவதாக இருந்தால் நேரங்கள் போதாது. இருந்தாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக உலகம் உள்ளளவும் வாழக்கூடிய மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் என்ன படிப்பனை வைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து செயல்படுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். கிபி 576ஆம் ஆண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலே அஃபான் அருவா தம்பதிகளுக்கு மகனாக பிறக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 6 வயது குறைந்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்னா ரசூலுல்லாஹ் 570ல பிறக்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு 576ல பிறக்கிறாங்க. இவர்கள் தன்னுடைய 34ஆம் வயதில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நான்காவது நபராக இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். முதல் முதலாக இஸ்லாத்தை தழுவிய பெருமை பெண்களுக்குத்தான் அந்த பெருமை சேரும். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முதல் முதலாக பெருமானாரை நம்பிய முதல் முஸ்லிம் பெண்மணி. இரண்டாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, மூன்றாவதாக அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, நான்காவது நபராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பதை சரித்திரங்கள் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற படிப்பினைகள் ஏராளம்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்தில் வாழும் பொழுது இரையச்சம் உடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். உலகத்திலேயே அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக பயந்தவர் யார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு யாராவது நான் தான் ரொம்ப அல்லாஹ்வை பயப்படுறேன்னா நம்பவே கூடாது. ஆனா அத்துக்காக்கும், உங்களிலேயே நான் தான் அல்லாஹ்வை அதிகமாக பயந்தவன். இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய தகுதியும் ஆற்றலும் பெருமானாரை தவிர வேறு யாருக்கும் உலகத்தில் கிடையாது. நபித்துவத்திற்கு முன்னாலும் சரிதான், நபித்துவத்திற்கு பின்னாலும் சரிதான். அல்லாஹ்வை எப்படி பயப்பட வேண்டுமோ அப்படி பயந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்கி வைக்கின்றார், இத்தகுல்லாஹ ஹக்கத்து காத்திஹி. அதுக்கு என்ன அர்த்தம்? ஆலிம்கள் கேட்டு பாருங்க. அல்லாஹ்வை எப்படி பயப்பட வேண்டுமோ அப்படி நீங்கள் பயப்பட வேண்டும். அதாவது ஒரு வினாடி கூட அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தால் அவர் உண்மையிலே அல்லாஹ்வை பயப்படாதவர் தான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தார்கள். ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம், சில சஹாபாக்கள் பெருமானாருடைய வணக்க வழிபாடுகளை அறிந்து கொள்வதற்காக பெருமானாருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் வீட்டில் இல்லை, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் தான் வீட்டில் இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை கேட்கின்ற பொழுது, அதாவது உம்மஹாத்துல் மூமினீன் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் பெருமானாருடைய வணக்க வழிபாடுகளை எடுத்து சொல்கிறார்கள். போனவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அன்னகும் தகால்லூகா, ரசூலுல்லாஹ்வுடைய இபாதத்தை குறைவாக மதிப்பிடுகிறார்கள். இவ்வளவுதானா ரசூலுல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள்? இவ்வளவுதான் ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்களா? இவ்வளவுதான் நோன்பு வைக்கிறாங்களா அப்படின்னு குறைவாக மதிப்பிட்டார்கள். மதிப்பிட்டு விட்டு மறுபடியும் சொன்னாங்க, நாம எங்க ரசூல் எங்க? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், நமக்கு அந்த தகுதி இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை மிகவும் பயப்படக்கூடியவர் என்று சொல்லிவிட்டு அந்த மூவரில் ஒருவர் சொல்லுகின்றார், நான் கல்யாணமே முடிக்க மாட்டேன், நான் துறவியா போக போறேன் அப்படிங்கிறார். மற்றவர் சொல்லுகின்றார், நான் பகலெல்லாம் நோன்பு வைக்க போறேன். மற்றவர் சொல்கின்றார், நான் இரவெல்லாம் நின்று வணங்க போறேன். இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் வாராங்க, தோழர்களே இப்படியெல்லாம் நீங்கள் சொன்னீர்களா? ஆமா.
கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களை விட நான் தான் அல்லாஹ்வை அதிகமாக பயப்படக்கூடியவன். நான் பல திருமணங்களை செய்திருக்கின்றேன், பகல் நேரங்களில் நோன்பும் வைக்கின்றேன், சில காலங்களிலே நோன்பை விடவும் செய்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாசம் மாசம் 3 நாள் நோன்பு வைப்பாங்க. என்ன நோன்பு அதுக்கு பேர்? ஐயாமுல் பியல். பிறை 13, பிறை 14, பிறை 15. மாதம் 3 நாள் நோன்பு வைத்தால் மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. அந்த ஆயத்தின் அடிப்படையில ஒன்றுக்கு 10 நன்மை. அப்ப 3 நோன்பு வச்சா மாதம் முழுவதும் நோன்பு வைத்த நன்மை. அப்ப ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும். நீங்க சமுதாயத்துல பெண்களை நாம் பாராட்ட வேண்டும். ஆண்களை விடவும் பெண்கள் தான் இந்த ஐயாமுல் பியல் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுன்னத்தான 3 நோன்புகளை மாதா மாதம் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது சுன்னத்தான நோன்பு. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைப்பார்கள். திங்கட்கிழமை ஏன் நோன்பு வைக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்டாங்க, நான் அன்று பிறந்தேன், திங்கட்கிழமை தான் நான் பிறந்தேன், எனவே திங்கட்கிழமை நான் நோன்பு வைக்கிறேன். வியாழக்கிழமை எதற்காக? வியாழக்கிழமை தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. அப்ப என்னுடைய அமல் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாளியாக எடுத்து காட்டப்பட வேண்டும். எனவே வியாழக்கிழமை நோன்பு வைக்கின்றேன். ஒவ்வொரு திங்களும் வியாழனும் நோன்பு வைப்பது அது சுன்னத்தான காரியம் என்பதாக ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இவ்வளவு அமல்களை செய்தும் கூட போன சஹாபாக்கள் ரொம்ப கம்மியா ரசூலுல்லாஹ் அமல் செய்தாங்களே அப்படின்னு கம்மியாக எடை போட்டு, நாம எங்க அவர் எங்க? முன்பின் பாவங்களை மன்னிக்கப்பட்டவர், அவர் நோன்பை நோக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் பாவத்தை மன்னித்து விட்டார். ஆனா அந்த ரசூலே எவ்வளவு அமல்களை செய்கிறார்கள் என்று நபித்தோழர்கள் முடிவு செய்தார்கள் என்ற செய்தி சஹீஹான செய்திகளிலே பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நற்பண்புகளில் ஒரு நற்பண்பு என்ன அப்படின்னா தக்குவல்லாஹ், அல்லாஹ்வை பயந்த வாழ்க்கை. பெருமானாரை அடுத்து சஹாபாக்கள் அல்லாஹ்வை பயந்திருக்கிறார்கள். நம்மெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலைதான். நான் அல்லாஹ்வை பயப்படுறேன், அல்லாஹ்வை பயப்படுறேன், 4 பேருக்கு முன்னால அப்படி நடிக்கிறது, தனியா போய் தண்ணி அடிக்கிறது, பாவங்கள் செய்வது, அதுதான் நம்முடைய வேலை. மனதாலும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யாமல் யார் இருக்கிறாரோ அவர்தான் 100 விழுக்காடுகள் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர். ரசூலுல்லாஹை அடுத்து சஹாபாக்கள்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தான் அதிகமாக அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர். தக்வா என்பது எங்களிடத்தில் வர வேண்டும், உங்களிடத்திலும் வர வேண்டும். தக்வா இருந்தால்தான் நன்மைகளை நாம் செய்ய முடியும். தக்வா இருந்தால்தான் சிறிய பெரிய பாவங்களை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். தக்வா இல்லை என்றால் நன்மையிலையும் அது நாம என்ன செய்வோம் அப்படின்னா நன்மையான காரியத்தையும் செய்ய மாட்டோம், பாவங்களையும் நாம் தொடர்ந்து செய்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். திருமதியில 1927வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தக்வா ஹாகுனா, தன்னுடைய உள்ளத்தை சுட்டி காட்டினார்கள். அத்தக்வா ஹாகுனா, ட்ரெஸ் சொல்லல, பணத்தை சொல்லல, பதவியை சொல்லல. இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம், ஒருத்தர் அப்படியே வெள்ளையும் சொல்லையுமா வந்தாங்க பெரிய தக்வாதாரி, கொஞ்சம் பச்சை ட்ரெஸ் போட்டா பச்சை அவுளியான்றது, அவர் அப்படியே முழுமையா நம்புறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தக்வா என்பது ஆடையில் அல்ல, தக்வா என்பது சில்லறையில இல்ல, பணத்தில இல்ல, தக்வா என்பது உள்ளம் சார்ந்த செயல். நான் அல்லாஹ்வை பயப்படுறேன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்க அல்லாஹ்வை பயப்படுறீங்களா எனக்கு தெரியாது. ஆனா நான் பயப்படுவதும் பயப்படாமல் இருப்பதும், நீங்கள் பயப்படுவதும் பயப்படாமல் இருப்பதும் நம்மை படைத்த ரப்புக்கு நிச்சயமாக தெரியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன் 6வது அத்தியாயம் சூரத்துல் அன்ஆம்ல 103வது வசனத்திலே சொல்லி காட்டுவான், லா துத்ரிகுல் அப்சார், அல்லாஹ்வை எந்த பார்வையும் அடையாது. நம்ம யாராவது அல்லாஹ்வை பார்த்திருக்கிறோமா? ஆர்பி 3வது வடக்கு தெரியல, 4வது வடக்கு தெரியல, அது வேற மக்காவுக்கு போனா கூட அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அவன் அரூபி, அவன் உலகத்தில் யாருக்கும் காட்சி தர மாட்டான். சுவர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய காட்சி நிச்சயம் உண்டு சுவனவாதிகளுக்கு. உலகத்துல யாரும் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. சில பேர் புக்கில் எழுதி வச்சிருக்கிறாங்க, அந்த இமாம 70 தடவை பார்த்தாரா ஒரு இமாம் கனவுல, யாரை பார்த்தாருன்னு தெரியல. இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் அழகானவர், அழகை பிரியப்படுகின்றார். நாம நீட்டா ட்ரெஸ் பண்ணணும், நறுமணங்களை பூச வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அவன் அழகானவன், அழகை பிரியப்படுகின்றார். அப்போ லா துதிரிக்குல் அபசார், அவனை எந்த பார்வைகளும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா வஹுவ யுத்ரிக்குல் அப்சார், அவன் எல்லோரையும் பார்த்து கொண்டே இருப்பான். தாயின் கருவறையில் வளரக்கூடிய குழந்தை அது என்ன யோசிக்கிறது அதுவும் படைத்த ரப்புக்கு தெரியும்.
யார் யார் என்னென்ன நினைக்கிறா, அடுத்தவனை ஏமாத்த நினைக்கிறாங்களா, ஏமாத்த கூடாது நினைக்கிறாங்களா, ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிகள் அல்லாஹ்வுக்காண்டி ஹஜ்ஜி செய்யறாங்களா, நம்மள ஹாஜி அல்ஹாஜின்னு கூப்பிடுங்கிறதுக்காண்டி ஹஜ்ஜி செய்யறாங்களா, தர்மம் செய்யக்கூடியவர் அல்லாஹ்விற்காக செய்கிறாரா, நம்மளை தர்ம சிந்தனை உடையவர் என்று மக்கள் புகழாரம் சூட்ட வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்கின்றாரா, எல்லா ரகசியமும் அல்லாஹ்வுடைய உள்ளங்கையிலே இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். முஸ்லிம்ல 6708வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், உங்களின் வெளி தோற்றத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான், நீங்களும் பார்த்து ஏமாந்துடாதீங்க. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்கின்றார். வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும், என்றாலும் அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையும் உங்கள் செயல்களையும் தான் பார்க்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். ஆக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்தில் வாழும் பொழுது 34 வயசு வரைக்கும் இஸ்லாத்தை தழுவல. 34வது வயசுல இஸ்லாத்தை தழுவி சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்படுகிறார் என்றால் அதுக்கு என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் ஒண்ணு அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமரன் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அதே நேரத்தில் அலியின் ஃபில் ஜன்னா, 10 நபர்களை ஒரே நேரத்தில் அடுக்கடுக்காக சொல்வார்கள். இவங்கெல்லாம் சொர்க்கவாதிகள், சொர்க்கவாதிகள். நாம யாரையும் சொல்ல முடியாது. ஒரு ஜனாசா போதும் அப்படின்னா நல்லவன் வேணா சொல்லலாமே தவிர இவர் சொர்க்கத்திற்கு தான் செல்வார் என்று யாரை குறித்தும் சொல்வதற்கு மார்க்கத்தில் யாருக்கும் அருகதை கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு சின்ன குழந்தை இறந்துருச்சு, ஜனாசாவை கொண்டு போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உஸ்கூரு மின் அசாதீரை ஜன்னா, இந்த குழந்தை சொர்க்கத்திற்கு செல்கிறது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உனக்கு எப்படி தெரியும், உனக்கு எப்படி தெரியும் இந்த குழந்தை சொர்க்கத்துக்கு தான் போகுதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறார்கள். ஆனா உலகத்தில யாரும் யாரையும் இவர் சொர்க்கவாதி நரகவாதி என்று சொல்வதற்கு அருகதையே கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க, ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது, கது வஜப கது வஜபத் என்று சொன்னார்கள். இன்னொரு ஜனாசா போச்சு, அதே வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கது வஜப. சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரும் சொல்லலாம் அந்த ஜனாசாவுக்கும் கது வஜபத்து நீங்க, இந்த ஜனாசாவுக்கும் கது வஜபத்து நீங்க, என்ன அதுக்கு என்ன அர்த்தம்? அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதல் ஜனாசாவை சுமந்து செல்லும் பொழுது சுமந்து செல்பவர்கள் அந்த ஜனாசாவை புகழ்ந்தார்கள். ஒரு 5 நேரம் தொழக்கூடியவர், தான தர்மங்கள் செய்யக்கூடியவர், அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர், யாருக்கும் துரோகம் செய்யாதவர், அவரை புகழ்ந்து பேசினார்கள். எனவே நான் சொன்னேன், அந்த வஜபத்துல சொன்னா அவருக்கு சொர்க்கம் வாஜிபாக்கி விட்டது. இன்னொரு ஜனாசா வந்துச்சு, சண்டாலும் ஜெத்தா தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு அவரை இகழ்ந்தார்கள். மக்கள் இகழ்வதை பார்த்து நான் சொன்னேன், அது வஜபத்துல நார், அவனுக்கு நரகம் கடமையாக்கி விட்டது. அதுதான் ஜனாசாவை சுமந்து சொல்லும் பொழுது நாம் அஷதல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றோம். அது சொல்றதுக்கு மார்க்கத்துல கொஞ்சம் கூட ஆதாரம் கிடையாது. ஜனாசாவை புகழ வேண்டும். 99 பாவம் செஞ்சிருப்பாரு, ஒரே ஒரு கலிமா மட்டும் சொல்லியிருப்பாரு. இவர் கலிமாவை சொன்னவருங்க, இவர் கலிமாவை சொன்னவர், அதை மட்டும்தான் நாம சொல்லணும். இப்ப நாம என்ன சொல்றோம்? 99 நன்மை செஞ்சிருப்பாரு, ஒரு பாவம் செஞ்சிருப்பாரு. சண்டா அந்த பாவத்தை செஞ்சுட்டாங்க, ஒரு பாவத்தை செஞ்சுட்டாங்க, பாவத்தை மட்டும்தான் பேசுறோம். அதுல எந்த ஜனாசாவாக இருந்தாலும் இறந்து விட்டால் அவரை திட்டுவதோ அவருடைய குறைகளை வெளிப்படுத்துவதோ ஒரு தக்குவாதாரிக்கு அழகல்ல என்பதை மார்க்கம் சொல்லியிருக்கார். அருமையானவர்களே, தக்குவா இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியும். தக்குவா இருந்தால்தான் சுவர்க்கம் செல்ல முடியும். தக்குவா இருந்தால்தான் நம்முடைய காரியத்தை அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். திருக்குர்ஆன் 65வது அத்தியாயம் சூரத்து தலாக் அல்ல 4வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அவருடைய காரியத்தை அல்லாஹ் அவருக்கு லேசாக்கி கொடுப்பான். இது எவ்வளவு பேர் நாம சிரமப்படுறோம். வியாபாரத்துல லாபம் வர மாட்டேங்குது, மனைவி மக்களால பிரச்சனையா இருக்குது, கணவரால பிரச்சனையா இருக்குது, உறவுகளினால் பிரச்சனை. எல்லா பிரச்சனையும் நமக்கு லேசாக வேண்டுமானால் அல்லாஹ்வுடைய அச்சம். அல்லாஹ்வுடைய அச்சம்னா சும்மா பயந்து பயந்து தொழுகிறாம வீட்டுல மூலையில உட்கார்றது அல்ல. தக்குவா இருந்தால் அவர் தொழுகுவார், தக்குவா இருந்தால் தான தர்மம் செய்வார், தக்குவா இருந்தால்தான் நம்முடைய காரியத்தை அல்லாஹ் லேசாக்குவான் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். இன்னொரு செய்தியை பாருங்க, நம்முடைய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் தக்குவா இல்லாம ஒரு ஆள் தொழுகிறான்னு வச்சுக்கிடுவான். தக்பீர் கட்டிய பிறகு தான் வேசி அவுந்து கட்டுவார், தக்பீர் கட்டிய பிறகு தான் பட்டணம் ஆக்குவார், தக்பீர் கட்டிய பின்னால்தான் செல்போனை பார்ப்பாரு, வாட்சியை பார்ப்பார். இதுக்கு பேர் தக்குவாவா? இரையச்சம் உள்ள தொழுகையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவார்களே ஆனால் அவர்களின் பாதங்கள் வீங்கிவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு தொழுக வேண்டுமா?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வீடு இருக்குத 5க்கு 5 6க்கு 6 தான். ஆயிஷா படுத்து கிடந்தாங்கன்னா ரசூலுல்லாஹ் நின்று தொழுக முடியாது. இரவு வணக்கங்கள் தொழுகும் போது என்ன செய்வாங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறுக்க படுத்து கிடப்பாங்க. சஜிதா செய்யும் போது என்ன செய்வாங்கன்னா இடுப்புல லேசா குத்துவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தள்ளி படுத்துக் கொள்வார்கள். இந்த ஹதீஸை ஆதாரம் காட்டிதான் படுக்கை அறையிலும் தொழுகலாம் அப்படின்னு சட்டத்தை எழுதுவார்கள். சில இடங்களை நம்ம தொழுக கூடாது, குப்பை மேட்ல தொழுவது கூடாது, ஆடு மாடுகள் கோழி அறுக்கும் இடங்கள்ல தொழுவது கூடாது, அதே நேரத்தில் ஒட்டகம் கெட்டி போடக்கூடிய இடங்கள்ல தொழுவது கூடாது, நடைபாதையில தொழுவது கூடாது. போக்குவரத்துக்கு இடையூறாக தொழுவதற்கு மார்க்கத்தில் தடை இருக்கிறது. காபாவை சுத்தி இருந்து தொழுகலாம், காபாவுக்கு மேல நின்று தொழுவ கூடாது. காபாவுக்கு மேல நின்று நம்ம தொழுதோம்னா கிபிலா நம்மளுக்கு எங்க இருக்கும்? கிபிலாவுக்கு மேல நின்று தொழுதா கிபிலாவை முன்னோக்க முடியாத. ஆனா காபா இது அப்படின்னா இதுக்கு மேல நின்று நாம தொழுவது கூடாது. பக்கத்துல பில்டிங் இருக்குது, அங்க இருந்து தொழுகலாம். கிபிலாவை நோக்கி நாம் தொழுக வேண்டும். அப்போ படுக்கை அறையில் தொழுகலாமா என்றால் தாராளமாக தொழுகலாம். குளியல் அறையில தொழுவது கூட, கழிவறையில தொழுவது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார். அல்லாஹ் சொல்லுகின்றான், நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், பிரார்த்தனை உள்பட தர்மம் உள்பட அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால், அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, சூரத்தில் மாயிதா 5வது அத்தியாயம் 27வது வசனத்திலே சொல்லுகின்றான், இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அல்லாஹ் வணக்க வழிபாடுகளை முத்தகீன்களிடம் இருந்துதான் ஏற்றுக்கொள்வார். தக்வா இல்லைன்னா அந்த அமல் அமலே கிடையாது, அந்த இபாதத் இபாதத்தே கிடையாது. எனக்கும் சேர்த்து நான் சொல்கின்றேன், தக்வா இல்லாமல் தொழுதால் அது அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? கந்தலான ஆடையை கசக்கி தூரே எறிவதை போன்று மறுமை நாள் ஆகிரத்துல நீனும் தொழுகை சேர்ந்து போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்வான் என்பதை ஹதீசுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அப்ப அல் குபூர் இந்தல்லாஹ், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான தர்மங்கள் செய்வார்கள், உதவிகள் செய்திருக்கிறார்கள். மதீனால கடுமையான பஞ்சம், தண்ணீர் இல்லாத நேரம், ஒரு கிணறை தோண்டி வைத்தார்கள், அல்லாஹ்விற்காக தோண்டி வைத்தார்கள். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் கூட பேரை எழுதி அதை மாட்டி விட்டுருக்கோம். சில பள்ளிவாசல்ல பாருங்களேன், டியூப் லைட்ல தான் பேரை எழுதி வெளிச்சம் கீழே இறங்க மாட்டேங்குது. பேரை என்ன செய்வாங்கன்னா, டியூப் லைட்ல யாரு கொடுத்தாங்களோ அவங்க பேரு, அவங்க மனைவி பேரு, மகன் பேரு, பேரன் பேத்தி பேரு, லைட்டு வெளிச்சமே கீழே இறங்க மாட்டேங்குது. ஃபேன்ல பாருங்களேன், ஒவ்வொரு ரெக்கிலையும் ஒவ்வொரு ஆள் பேரு. 3 பொம்பளைங்க பேரை ஒருத்தன் எழுதி வச்சிருக்காராம். ஏங்க எனக்கு 3 சம்சாரம் இருக்கு, கடைசியில் அந்த கம்பியில பேரு, ரெகுலேட்டர்ல பேரு. இந்த பேரை எழுதுறதுனால அவர்கள் செய்த தர்மங்கள் அழிக்கப்படுகிறது. லா துபத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், தர்மங்கள் செய்யுங்கள், ஆனால் சொல்லி காட்டாதீர்கள். சொல்லி காட்டுறதை விடவும் எழுதி வைக்கிறது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியம். அதனால நம்முடைய தான தர்மங்களை நாம் சொல்லி காட்டுவது கூடாது. சொல்லி காட்டினால் அது தக்வா கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய கிணறை தோண்டி வைத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல அதை நாம் பேசிக் கொள்வோம். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றார், அல்லாஹ்விடத்தில் கண்ணியம் வேண்டுமானால் இந்த உலகத்தில் தக்வாவோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்ட்ட யாருக்குங்க கண்ணியம்? ஆலிம்களுக்கு கண்ணியம் அல்ல, ஹாஃபில் ஓதிவிட்டால் கண்ணியம் அல்ல. நீ ஆலிமாயிரி, ஹாஃபிலாயிரி, ஜாயிலாயிரி, செல்வந்தனாக இரு, ஏழையாக இரு, உள்ளத்துல தக்வா இருக்குதா உனக்கு அல்லாஹ்ட்ட மரியாதை. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். அல்லாஹ் திருமறையில மிக தெளிவாக பேசி காட்டுகிறார்.